ஹாய் ஹலோ சிஸ்டர் பேர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் டியர் பேரண்ட்ஸ் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மைவி3யை பற்றி நிறைய பேச்சு கேள்விப்பட்டுட்டு அடிப்படுது. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு ஸ்பார்க் தெரியும்ல, நம்மளுக்கான அமௌண்ட்டு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டு நம்ம உழைச்ச காசு போகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வருது. ஆனால் கிடைக்கும், சீக்கிரம் கிடைச்சா பரவாயில்ல. இதுவும் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சீக்கிரம் முடிஞ்ச சீக்கிரம். ஆனால் என்னைக்குன்றது தெளிவான முடிவு சொல்லலை. சொல்கிற வரைக்கும் இது வந்து நிச்சயம் இல்லைன்னு மட்டும் தெரியுது. கண்டிப்பாக இது வந்து இன்னைக்கு நடந்துரும் அப்படின்னாங்கன்னா, ஸோ ஏற்கனவே எடுத்தவங்களுக்கு வருதோ இல்லையோ, கடைசியாக போட்டு வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அமௌண்ட்டு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். அது எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்தாச்சு, இன்னியும் பிரச்சனைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இது கிடச்சிச்சின்னா நம்ம ஏமாறலை அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். யாரையும் ஏமாற்றவும் இல்லை அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும் என்னைய பொறுத்த மட்டும். கடவுள் புண்ணியத்தில் இந்த அமௌண்ட்டு சீக்கிரம் கிடைக்கணும். அப்புறம் அந்த பட்ஸ் ஆக்ட் அப்படின்றாங்க. பட்ஸ் ஆக்ட்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தனி நிறுவனமோ ப்ரைவேட் தனியார் நிறுவனமோ ஒரு யாரோ தனி நபரோ நம்மகிட்ட இருந்து இந்த அமௌண்ட்டு தாரேன், உங்களுக்கு வந்து எனக்கு ஒரு ப்ராடக்ட் பண்ணி கொடுங்க, ப்ராடக்ட்டு செஞ்சு கொடுங்க, எனக்கு வந்து நான் ஒரு அமௌண்ட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து ஒரு அமௌண்ட்டு வாங்கினாலோ, இல்லை நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வச்சு ஏதோ ஒரு காசு வந்து நான் உங்களுக்கு வருமானம் ஈட்டி தரேன் அப்படின்ற வச்சு சொன்னாங்கனாலோ கண்டிப்பாக இது வந்து பட்ஸ் ஆக்ட் கீழே தான் வரும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம அதை பொறுத்த மட்டும் பட்ஸ் ஆக்ட் கீழே வராது அப்படின்றாங்க மைவி3யை பொறுத்த மட்டும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து ப்ராடக்ட் கையில் கொடுத்துட்டாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு 1 லட்சத்துக்குரிய அமௌண்ட்டையும் சேல்ஸ் ப்ராடக்ட்டையும் கொடுத்துட்டு கையெழுத்து ஒன்று வாங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாக்குறைக்கு வந்து நம்மளோட விருப்பத்தோடு தான் வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி கையெழுத்து வாங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேப்சா பாக்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டுக்கு தான் மைவி3 போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொருத்தவங்க பொறுக்க மாட்டாமல் ஸோ இது செஞ்ச வேலை எல்லாரையுமே ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு போய் விட்டுருச்சு. ரொம்ப கஷ்டத்துலையும் கஷ்டத்துலையும் கொண்டு போய் விட்டுருச்சு. கண்டிப்பாக இது மீண்டு வந்து நம்மளோட அமௌண்ட்டு நம்மளோட உழைச்ச காசு போகாது, நம்மளோட நம்பிக்கை வீண் போகலை அப்படின்ற மாதிரி என்னைக்குன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக கிடச்சிருன்ற நம்பிக்கை இருக்குது. சீக்கிரம் எல்லாத்துக்கான வழி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நானும் இருக்கேன். Thanks to all brothers and sisters.